அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் இருக்கக்கூடாதுங்கிறது தானே அவங்களுடைய குறிக்கோளே. பேசுவாங்கல்ல, இன்னும் எல்லாம் பேசுவாங்கல்ல. அதனால தானே சொல்கிறோம், நீங்கள் அதை விட்டு விலகிருங்க.
ம்
விலகுனா கரம் கொடுக்க, ஆதரவு கொடுக்க
யார் இருக்கா? விஜய் இருக்காரா?
தவெக தலைவர் விஜய் இருக்கிறார், இல்லைன்னு மறுக்க மாட்டேன். உங்க பாருங்க, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய நேர்மை, ஒழுக்கம், நடவடிக்கை அனைத்தும் அறிந்தவங்க தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க. நம்ம மறுக்கலை. நம்ம திமுகவுக்கு போக முடியாது, திமுக கூட போய் நம்ம கூட்டணி வைக்க முடியாது. நம்ம கொள்கை வேறு, அவங்க கொள்கை வேறு. ஆனால் இயக்கம் வந்து திராவிட இயக்க சித்தாந்தத்தில் இருந்தாலும் நம்மளுடைய எதிரி திராவிட முன்னேற்ற கழகங்கிறது நம்ம கோட்பாடில் இருக்கிறோம். பாஜகவை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பூத்துறதுக்கு வளர்ந்து வர்ற விஜயை உருவாக்கி விட்டுரு போவோம்.
விஜயோட போடான்றீங்க.
இந்த எடப்பாடி, இந்த பழனிசாமி, இந்த பாஜக துரோகம் செஞ்ச பாஜகவை வீழ்த்தணும்னு சொல்லி களம் இறங்குவோம். மக்கள் ஆதரவு தருவாங்க. அதான் உண்மை. மக்கள் ஆதரவு நமக்கு 100% கிடைக்கும். இது நாங்கள் அடிமட்ட தொண்டநாடு கருத்து. இந்த நீங்கள் நம்பி இருந்தவங்க அம்மாவின் மறைவிற்கு பிறகு இது வரைக்கும் நமக்கு துரோகத்தின் மேலே துரோகம் தான் பாஜக செஞ்சிருக்க ஒழிய இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சிருக்கு?
ம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் கிடையாது, எதுவுமே செய்யலை. 2 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதல்வர், 2 ஆண்டு காலம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முதல்வர். இது முத பேச்சுவார்த்தை நடந்துச்சா? நடக்கலை. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக அவராக தான் வந்தார். திரும்பி அவர் போட்டது தான் திட்டம். இன்னைக்கு வரைக்கும், நேற்று அமித்ஷாட்ட வரைக்கும் அவர் என்ன நடத்துவாரோ அதான் நடக்குது.